இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாமர மக்கள் முதல் படித்தவர்கள் வரை அனைவரும் கோலாகலமாக கொண்டாடி மகிழும் பண்டிகைதான் விநாயகர் சதுர்த்தி. அத்தகைய விழாவுக்காக விநாயகர் சிலைகளை வடிவமைப்பதில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதி பெரும் பங்கு வகிக்கிறது. இங்கு வடிவமைக்கப்படும் சிலைகளுக்கு தமிழகம் மட்டுமல்ல, அண்டை மாநிலங்களான ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானாவிலும் நல்ல வரவேற்பு உண்டு என்பதால் அங்கிருந்து ஏராளமான மக்கள் ஓசூருக்கு வருகை புரிந்து தங்களின் விருப்பத்திற்கு ஏற்ப விநாயகர் சிலைகளை வாங்கிச் செல்வது வழக்கமாக இருக்கிறது. அதற்காக வடமாநில தொழிலாளர்கள் பலர் ஓசூரில் முகாமிட்டு விநாயகர் சிலை தயாரிப்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
நம்ம விநாயகர் சிலைக்கு வந்து கண்ணு வரைகிறதுக்கு ப்ளஸ் பெயிண்டிங் பண்ணுறது இங்கே. ஸோ நம்ம நார்த் சைட்லேருந்து வந்து இவங்க வந்து இந்த விநாயகர் எல்லாம் செய்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒசூரில் வந்து ஹைதராபாத்துக்கு எல்லாம் போகிறதுக்கு வசதியாக ரொம்ப ரிஸ்க்காக இருக்கிறதுனால வந்து இந்த பாயிண்ட்டை வந்து சென்டரில் எடுத்துகிட்டு அரசாங்க இது ரூல்ஸ் பிரகாரம் வந்து ஒரு 8 அடி 9 அடி மேக்ஸிமம் ஒரு 10 அடி வரைக்கும் தான் சிலை செய்கிறாங்க.
சுமார் 2500 வடமாநில தொழிலாளர்கள் 250க்கும் அதிகமான இடங்களில் சுமார் 50,000த்திற்கும் அதிகமான சிலைகளை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வீட்டில் வைத்து வணங்கும் விநாயகர் சிலையில் தொடங்கி தெருக்களில் வைத்து வணங்கும் பிரம்மாண்டமான சிலைகள் வரை பல்வேறு வடிவங்களிலும் வண்ணங்களிலும் தயாராகி வருகின்றன.
நாங்கள் வந்து பார்த்த போனீங்கன்னா அப்போல்லாம் இங்கே வந்து ஒசூரில் வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க விநாயகருங்கெல்லாம். அப்போ வந்து ஹைதராபாடு பெரிய பெரிய இதுலேருந்து போய் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். ஆனால் டிரான்ஸ்போர்ட் தான் அதிகமாகிட்டு இருந்தது. அப்போல்லாம் டிரான்ஸ்போர்ட்டுக்கு போனாலே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா எல்லா ஏரியாவிலும் ஒரு 10-15 விநாயகர் எல்லாரும் சேர்ந்து போய் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு அதிகமாகிட்டு இருந்தது, ஒரு 50,000 40,000 அந்த மாதிரி ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்துட்டு சொல்லப்போனால் இங்கேயே வந்து ஒசூரில் வந்துட்டு எல்லா விநாயகரும் பண்ணுறாங்க. பெருசாகவும் பண்ணுறாங்க, 15 அடியும் பண்ணுறாங்க, சின்னதாகவும் பண்ணுறாங்க, எல்லா இடையும் பண்ணுறாங்க. அதனால எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ரொம்ப மிச்சம் ஆகுது. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னா இங்கேயே எடுக்கிறோம்.
கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் விநாயகர் சிலை தயாரிக்கப்படுவதாக புகார் எழுந்த நிலையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் உரிய அறிவுறுத்தலை பின்பற்றி தற்போது களிமண், கிழங்கு மாவு, காகித கூழ் ஆகியவற்றை வைத்து விநாயகர் சிலை வடிவமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது.
நாங்கள் இதுக்கு முன்னாடி நான் பல பிளேஸில் போய் பார்த்தோம் விநாயகருங்க. ஹைதராபாத்து இந்த மாதிரி ஆந்திரா அந்த சைடு போய் பார்த்து எடுத்துன்னு இருந்தோம். இப்போ நம்ம ஒசூர்லேயே வந்துருச்சு. எல்லாமே ஒசூர்லேயே பெரிய பெரிய விநாயகர் நல்லா செஞ்சுன்னு இருக்காங்க. வட மாநிலத்திற்காரங்க வந்து செய்கிறாங்க. நாங்களும் பார்க்க வந்திருக்கோம். விநாயகரை வந்து சூஸ் பண்ணி எடுக்கலான்னு வந்திருக்கோம். அயோத்தி ராமர் விநாயகரும் சிவாஜி சக்கரவர்த்தி விநாயகரும் ரொம்ப பல வெரைட்டியும் இருக்குது. எல்லாம் பெயிண்டிங் நல்லா நடந்துன்னு இருக்குது.
விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்கு இன்னமும் ஒரு மாதம் இருக்கும் நிலையில் சிலை வாங்குவதற்கான முன்பதிவு குவிந்து வருகிறது. ஓசூர் பகுதியில் குறைந்த விலையிலும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையிலும் தயாரிக்கப்படும் விநாயகர் சிலை ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மத்தியிலும் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் முருகன்.
தேர்தல் அரசியல்வாதிகளுக்கான களமா அல்லது ஜனங்களின் களமா? ஒருபுறம் அரசியல்வாதிகள் வகுக்கும் வியூகம், மறுபுறம் ஜனங்கள் போடும் கணக்கு. இறுதி வெற்றி யாருக்கு? தெரிந்து கொள்ள களமிறங்கும் Tamil Janam. ஆகஸ்ட் 1 முதல் இணைந்திருங்கள் Tamil Janam தொலைக்காட்சியுடன்.